கல்யாண சுந்தரம் அல்லது வேலியே பயிரை மேய்ந்த விந்தை. எழுதியவர் வடுவூர் கே. துரைசாமி ஐயங்கார். அத்தியாயம் 4. அநாமதேயரின் அதிசய கடிதம். அன்றைய தினம் மாலையில் அந்த ஊரில் வெளியான தினசரி புழுகன் பத்திரிகையின் பக்கங்களிலெல்லாம் அன்னி பெசன்ட்டின் சிலை திருட்டு, சவுக்காரின் கடை திருட்டு ஆகிய இரண்டு சம்பவங்களை பற்றிய செய்திகளே தடிப்பான பெரிய பெரிய தலைப்பு எழுத்துக்களில் அநேகமாய் எல்லா பக்கங்களிலும் வெளியாயிருந்தன. இரண்டு சிலைகள் காணாமல் போனதை போலீசார் தக்க ஊக்கத்தோடு கண்டுபிடித்திருந்தால் மூன்றாவது தடவை திருட்டு நடந்தே இருக்காதென்றும், சவுக்காருடைய 25 லட்சம் களவாடப்பட்டிருக்காதென்றும், அவ்வளவு அபாரமான கொள்ளைக்கு போலீசாருடைய அசிரத்தையே உத்தரவாதம் என்றும், மேலதிகாரிகள் இந்த விஷயத்தில் உடனே தக்க நடவடிக்கை எடுத்துக்கொண்டு சவுக்காருடைய சொத்துக்களை மீட்டுக் கொடுக்காவிடில் போலீசாருக்கு மாத்திரமன்றி சூரியனே அஸ்தமிக்காத அவ்வளவு அபரிமிதமான அகிலலோக சாம்ராஜ்யத்திற்கு சக்கரவர்த்தியாயிருப்போரான இந்த துரைத்தனத்தாருக்கே ஒரு பெரிய களங்கம் என்றும் மிக்க ஆக்ரோஷத்தோடு தலையங்கம் எழுதியிருந்தார். அந்த பத்திரிகையில் உள்ளூர் செய்தி பக்கத்தில் அடியில் வரும் தகவல்கள் வெளியிடப்பட்டிருந்தன. சவுக்கார் கடை திருட்டு. இந்த ஆச்சரியமான திருட்டு சம்பந்தமாய் வக்கீல் நாராயண ஐயரின் தம்பியும் அவர்களுடைய வேலைக்காரனும் போலீஸ் லாக்கப்பில் வைக்கப்பட்டிருக்கிறார்கள். இருவரும் முதன் முதலில் சொன்ன தகவலுக்கு மேல் ஓர் எள்ளளவும் அதிகப்படியான புதிய தகவலை சொல்லக்கூடியவர்களாயில்லை. அவர்களுடைய வீட்டின் ஜன்னல் பெயர்த்து வைக்கப்பட்டிருந்ததை தவிர அந்த திருட்டில் அவர்களை சம்பந்தப்படுத்தக்கூடிய தடயமோ சாட்சியமோ சிறிதும் இல்லையாதலால் அவர்களது விஷயத்தில் எவ்விதமான நடவடிக்கையை எடுத்துக்கொள்வதென்பதை அறியாமல் போலீசார் நிலை கலங்கி தவிக்கின்றனர். வக்கீல் நாராயண ஐயரை எங்கே போய் தேடுவதென்பதை நிச்சயிக்க மாட்டாமல் போலீசார் நிரம்பவும் தவித்திருக்க, அவரே காலை சுமார் 8 மணிக்கு தெற்கு ராஜ வீதியோடு தமது வீட்டை நோக்கி வந்து கொண்டிருந்த காலத்தில் போலீசார் அவரை பிடித்து கொண்டனர். அவருடைய வீட்டிற்கும் சவுக்காரின் கடைக்கும் இடையில் இருந்த ஜன்னல் பெயர்க்கப்பட்டிருந்ததை போலீசார் அவருக்கு காட்டினர். அதோடு சவுக்காரின் கடையில் நிகழ்ந்த திருட்டின் விவரங்களையும் தமது தம்பியும் வேலைக்காரனும் போலீசார் வசம் இருந்ததை தெரிந்து கொள்ளவே அவர் ஆச்சரியமும் கோபாவேசமும் கொண்டவராய் போலீசாரை தாறுமாறாக தூஷிக்கத் தொடங்கிவிட்டார். அன்றைய தினம் இரவில் அவர் எங்கே போயிருந்தார் என்று போலீசார் கேட்டதற்கு தாம் போஜனத்தை முடித்துக்கொண்டு தமது படுக்கையில் படுத்து தூங்கியதாகவும், அன்றைய தினம் காலை 6 மணிக்கு விழித்து கொண்டபோது ஊருக்கு வெளியில் ஒரு மைலுக்கு அப்பால் உள்ள ஒரு மரத்தடியில் படுத்திருந்ததாகவும், உடனே தாம் பிரமித்து போய் எழுந்து வந்ததாகவும், சவுக்கார் கடையில் திருடியவர்கள் தம்மை அதில் மாட்ட வைக்கும் உத்தேசத்துடன் தம்மை தூக்கி கொண்டு போய் அவ்வாறு போட்டிருக்க வேண்டும் என்றும் அவர் கூறினார். அப்படியானால் அவருடைய வீட்டின் கதவுகளை உட்புறத்தில் தாழிட்டது யார் என்று போலீசார் கேட்க, ஒரு கால் தமது வேலைக்காரனாகிலும் தம்பியாகிலும் அப்படி செய்திருக்கலாம் என்றும், பயத்தினால் அவர்கள் அதை சொல்லாமல் மறைத்திருக்கலாம் என்றும் கூறினார்.
ஆயினும் போலீசார் அவரையும் ஸ்டேஷனில் லாக்கப்பில் வைத்திருந்தார்கள். அன்னி பெசன்ட்டின் மூன்றாவது சிலை திருட்டு. சவுக்காருடைய வீட்டில் சிலையோடு கூடிய பெட்டியை வைத்து அதை திறந்து உள்ளே இருந்த சாமான்களையெல்லாம் சவுக்காருக்கு காட்டி அவரிடம் ஒப்படைத்து விட்டு சென்ற கல்யாணம் மறுநாள் காலை 9 மணி ரயிலில் தமது ஊரிலிருந்து வந்து சேர்ந்தார். அவரை போலீசார் அழைத்து முதல் நாள் இரவில் நடந்த சம்பவத்தை கூறி அவருடைய வாக்குமூலம் வாங்கியதில் தாம் தமது சிலை போனதை பற்றி பொருட்படுத்தவில்லை என்றும் தமது சிலையால் அநியாயமாய் தமது ஆப்த நண்பரான சவுக்காரின் 25 லட்சம் ரூபாய் பெருமானமுடைய வைரங்கள், நகைகள் முதலிய சொத்துக்களை இழந்ததை பற்றி தாம் சகிக்க ஒண்ணாத துயரம் அடைவதாய் கூறினார் என்ற செய்தி காணப்பட்டது. மறுநாளைய தினசரி புழுகனிலும் அதே சம்பந்தமாய் துண்டு துண்டான சில செய்திகள் அப்பத்திரிகையின் பல இடங்களில் காணப்பட்டன. சில நாட்களாய் அன்னி பெசன்ட்டின் சிலைகளை வேண்டுமென்றே எவரோ நிரம்பவும் சாமர்த்தியமாய் திருடிக் கொண்டு போகிறார்கள். மேற்படி சிலைகளை திருடிய நபரையோ நபர்களையோ கண்டுபிடிப்பதற்கான ஆலோசனை சொல்லுகிறவருக்கோ அல்லது தக்க ருஜுவோடு அப்படிப்பட்டவரை பிடித்துக் கொடுப்பவருக்கோ 500 ரூபாய் சன்மானம் வழங்கப்படும். போலீஸ் சூப்பரிண்டென்ட், சுயமரணபுரம். இதற்கடியில் மோகன்மல் சவுக்காருடைய சன்மான விளம்பரம் ஒன்று காணப்பட்டது. அதில் தமது வைரங்கள் முதலிய சொத்துக்கள் களவாடப்பட்டது சம்பந்தமாக அவர் 10,000 ரூபாய் சன்மானம் அளிப்பதாய் ஒரு விளம்பரம் வெளியிட்டிருந்தார். 5-6 தினங்களுக்கு பிறகு அடியில் கண்ட செய்தி தினசரி புழுகனில் காணப்பட்டது. சவுக்கார் அந்த திருட்டினால் ஏற்பட்ட மன அதிர்ச்சியினால் காலத்திற்கு முன் முதுமை அடைந்து விட்டவர் போல பெரிதும் தளர்ந்து போய்விட்டார். அவருடைய வசத்தில் இருந்த பணமும் விற்பனைக்கு வைக்கப்பட்டிருந்த நகைகள் யாவும் போய்விட்டன. ஆதலால் அவர் தமது பலகீனமான நிலைமையில் மறுபடி ஏராளமான நகைகளை தயாரித்து விற்பனையை தொடர்ந்து நடத்த அசக்தராயிருப்பது பற்றி அவர் அந்த வர்த்தகத்திலிருந்து விலகிக் கொண்டார். ஆயினும் சுயமரணபுரத்தில் அத்தகைய பெரிய நகைக்கடையொன்று அத்தியாவசியமானதாகையால் அவர் சென்னை சவுக்கார்பேட்டையிலிருந்த தமது அம்மானான லோகன்மல் சவுக்காரை வரவழைத்து தமது கடை கட்டிடத்தை அவருக்கு கொடுத்து அதில் அவர் புதிதாக ஒரு நகை வியாபாரத்தை ஸ்தாபிக்கும்படி விட்டுவிட்டதாகவும் புதிய சவுக்கார் கடையை ஸ்தாபித்திருப்பதாகவும் செய்தி கிடைத்திருக்கிறது. வக்கீல் நாராயண ஐயர் தம்மையும் தமது தம்பி, வேலைக்காரன் ஆகியோரையும் ஜாமீனில் விடும்படி மனு செய்து கொண்டார். போலீசார் அதை மிக உரமாக ஆட்சேபித்தனர். அன்னி பெசன்ட் சங்கத்தில் நடந்த திருட்டு சம்பந்தமாய் இருவர் தனித்தனியே அவரை அடையாளம் காட்டியிருந்தும் அவரை சிறைசாலையில் வைத்திராமல் ஜாமீனில் விட்டதனால் மறுபடி அதை விட பெரிய திருட்டுக்கள் அவருடைய வீட்டின் வழியாக நடந்திருக்கின்றனவென்றும் அவர் அதில் சம்பந்தப்படவில்லை என்று நினைக்க ஏதுவில்லை என்றும் அவரை மறுபடி ஜாமீனில் விட்டால் போலீசார் தமது கடமையை செய்வது துர்லபமாகிவிடும் என்றும் சூப்பரிண்டென்ட் துரையே மாஜிஸ்ட்ரேட்டுக்கு வற்புறுத்தலாக எழுதினார். ஆதலால் மாஜிஸ்ட்ரேட் ஜாமீன் மனுவை தள்ளுபடி செய்துவிட்டார்.
ஆகவே வக்கீல் முதலியோர் விசாரணை கைதிகளின் சிறைசாலையில் இருந்து வருகின்றனர். சவுக்காரின் கடை திருட்டு நடந்த பிறகு சுமார் 10 தினங்கள் கழிந்தன. அதை பற்றிய பொதுஜன வம்பு பேச்சுக்களும் போலீசாருடைய விசாரணை ஆடம்பரங்களும் தாமாகவே அலுத்து ஓய்ந்து போயின. பயங்கரமான இடியோசை கர்ஜனைகள் யாவும் வெறும் புகையில் முடிந்தன. போலீசாருக்கு உபயோகப்படத்தக்க சாட்சியம் எதுவும் கிடைக்காமையால் சிறைசாலையிலிருந்த வக்கீல் முதலியோரை தாம் என்ன செய்கிறது என்பதை அறியாமல் அவர்கள் விழித்துக் கொண்டிருந்தனர். கல்யாணம் தம்மிடம் இருந்த ரொக்கம், நகைகள் முதலிய சொத்துக்களை பந்தோபஸ்திற்காக பெட்டியில் சவுக்காரின் கடையில் வைத்திருந்தார் என்று நாம் முன்னரே குறிப்பிட்டோம் அல்லவா? அதிர்ஷ்டவசமாக அது களவாடப்படாமல் இருந்தது. அதை எடுத்துக்கொள்ளும்படி மோகன்மல் சவுக்கார் நாணயமாக அவரிடம் சொல்லிவிட்டார். ஆனால் திருடரது அச்சத்தினால் அவர் அதை அவ்விடத்திலேயே வைத்திருந்ததன்றி சோஹன்மல் சவுக்கார் வந்தவுடன் பழையவருடைய சிபார்சின் மேல் புதியவரும் அதை இன்னும் சொற்ப காலத்திற்கு அங்கேயே வைத்திருக்கும்படி ஏற்பாடு செய்து கொண்டார். அது சம்பந்தமாக பழைய சவுக்கார் புதிய சவுக்காரிடம் அவரை பற்றி புகழ்ச்சியாக பேசி அறிமுகம் செய்து வைத்ததால் கல்யாணம் போஜனம் செய்த காலம் போக மற்ற வேளைகளில் புதியவருடன் கூடவே இருந்து வேடிக்கையாக பேசி பொழுதை போக்கிக் கொண்டிருந்தார். புதிய சவுக்கார் கல்யாணத்தின் வசீகரமான சம்பாஷணையால் கவரப்பட்டு படிப்படியாக அவரிடம் தம் மனதை விட்டு அந்தரங்கமாக பேசவும் நடந்து கொள்ளவும் ஆரம்பித்ததன்றி தமது ரகசியம் சிலவற்றையும் சொல்ல ஆரம்பித்தார். ஒரு நாள் அவர்கள் இருவரும் சம்பாஷித்திருந்ததை நாம் கவனிப்போம். என்ன சவுக்கார், இந்த போலீஸ்காரருடைய வேலைத்தனத்தை பார்த்தீர்களா? என்னுடைய சிலைகள் 2 தரம் காணாமல் போய்விட்டன. திருடரை கண்டுபிடிக்க அவர்களால் கடைப்படவில்லை. நான் இன்னொரு சிலைக்கு ஆர்டர் கொடுத்திருக்கிறேன். அது தயாராகிவிட்டது. அதை நான் எங்கேயும் வைக்கக்கூடாது என்று 144 போடும்படி செய்துவிட்டார்கள். ஜனங்களுடைய சொத்தை திருடர் அபகரித்து போவதை தடுக்க ஏற்பட்ட போலீசார் ஜனங்கள் சொத்தை தம்மிடம் வைத்துக் கொள்ளக்கூடாது என்று தடுக்கிறார்கள். ஊரில் ஜனங்கள் எவ்வித சொத்தும் இல்லாமல் ஆண்டிகளாயிருந்தால் திருட்டு நடக்க வழியே இல்லை. போலீசார் தமது கடமையை செய்வது சுலபமாகிவிடும் அல்லவா என்றார் கல்யாணம். சவுக்கார் சந்தோஷ முகமலர்ச்சி காட்டி, நல்லா சொன்னாங்கோ நீங்கோ. அவங்கள பத்தி தான் நாம கூட நம்ம வர்த்தக சரக்க எடுக்காம பெட்டியிலேயே வச்சிருக்காங்கோ. ஓ, அப்படியா சங்கதி? உங்கள் வர்த்தக சரக்கை எடுத்து உபயோகப்படுத்த போலீசாரை பற்றி நீங்கள் ஏன் பயப்பட வேண்டும் என்று கேட்டார் கல்யாணம். அதற்கு சவுக்கார், அது பெரிய ரகசியங்கோ, வெளியே தெரியக்கூடாதுங்கோ. தெரிஞ்சா போலீஸ்காரங்கோ ஜுலூம் பண்ணுவாங்கோ.
உடனே கல்யாணம், உங்களுடைய பொருள்களை நீங்கள் வைத்து ஆளுவதை பற்றி போலீசார் ஏன் ஜுலும் பண்ணுவார்கள்? சவுக்கார் தணிவான குரலில், நம்மளுக்கு பழக்கமான வியாபாரி ஒருத்தர் பாண்டிச்சேரியில இருக்கிறாங்கோ. அவங்க நம்மளுக்கு திருட்டுத்தனமா சவரன் அனுப்புவாங்கோ. இப்ப இந்த ஊர்ல சவரன் 50 ருப்பியா விற்குது. அவரு நம்மளுக்கு சவரன் 1.30 ருப்பியாவுக்கு அனுப்புறாங்கோ. அந்த மாதிரி நாம வாங்கினது நம்ம வீட்டுல சரியா லட்சம் சவரன் இருக்குதுங்கோ. அதெல்லாம் எடுத்து வித்தா போலீசாரு எங்கே வாங்கினேன்னு கேட்பாங்கோ. பட்டியல் காட்ட சொல்லுவாங்கோ. ஜப்தி பண்ணி கொண்டு போடுவாங்கோ. அதுக்காக நாம வெளியே எடுக்காம வச்சிருக்காங்கோ. இந்த சவரனை 50 ருப்பியா வீதம் வித்து லட்சம் ருப்பியாவுக்கு வைரம் வாங்கி நகைங்கோ பண்ணி ஷோகேஸில் வைக்கணும். சவரன் விற்க மாட்டாம நாம முழிச்சுக்கின்னு இருக்காங்கோ. அதை கேட்ட கல்யாணம், ஓஹோ, அப்படியா சங்கதி? நீங்கள் கொள்வது சரியான அச்சம்தான். போலீசார் அவசியம் வந்து தொந்தரவு கொடுப்பார்கள். நீங்கள் இப்போது என்னிடம் சொன்னது போல வேறு யாரிடத்திலும் சொல்ல வேண்டாம். சொன்னால் உடனே அபாயம் வருவது நிச்சயம். அவன் சன்மானம் கிடைக்கும் என்று நினைத்து போலீசாரிடம் உடனே போய் கோள் பற்ற வைத்து விடுவான். இப்போது நானே போய் போலீசாரிடம் சொல்லி உங்கள் சொத்தையெல்லாம் அவர்கள் பறிமுதல் செய்து கொண்டு போகும்படி செய்துவிடலாம். அதற்கு சவுக்கார், நீங்கோ நம்மளுக்கு சிநேகிதக்காரர் ஆகி போனீங்கோ, அதனால உங்களுக்கு சொன்னாங்கோ. இது நம்ம மோகன்மல் சவுக்கார்க்கு கூட தெரியாதுங்கோ. அவருக்கு தெரிஞ்சா அவருக்கும் வாங்கி கொடுக்க சொல்லுவாங்கோ. அடிக்கடி சவரன் வந்தா போலீசாருக்கு தெரிஞ்சு போடும். நம்ம பொழைப்பு வாயில மண்ணு உளுந்து போவுங்கோ. நீங்கள் சொல்வது சரியான விஷயம்தான். போலீசார் சம்சயம் கொள்ளாதபடி நம் காரியம் வரையில் பார்த்து கொண்டு போவதுதான் புத்திசாலித்தனம். ஆமா, பாண்டிச்சேரியிலிருந்து உங்களுக்கு சவரன் வருவதாக சொல்கிறீர்களே, அந்த ஊரிலிருந்து வரும் சவரன் மாற்று குறைவானதென்று ஜனங்கள் சொல்கிறார்களே, அது இந்த ஊரில் எப்படி எடுபடும் என்று கேட்டார் கல்யாணம். அதெல்லாம் சரியல்லங்கோ. சவரன் எல்லாம் லண்டன்ல அடிக்கிறாங்கோ. அதுங்களை பிரெஞ்சுக்காரர் வாங்கி பாண்டிச்சேரிக்கு அனுப்புறாங்கோ. எல்லாம் ஒரே மாதிரி தான் இருக்கும். வேலை கொஞ்சம்னு அப்படி சொல்றாங்கோ. நாம சவரன் காட்டுறாங்கோ. எப்படி இருக்குதுன்னு நீங்க பாருங்கோ, இப்படி வாங்கோ என்றார் சவுக்கார். உடனே அவரும் கல்யாணமும் எழுந்து பக்கத்தில் இருந்த அறைக்குள் சென்றனர். அது அந்த மாளிகையில் நிரம்பவும் பந்தோபஸ்தான இடம். அங்கு மோகன்மல் சவுக்காருடைய பீரோக்கள் அப்போதும் காலியாகவே இருந்தன. ஆனால் சோஹன்மல் சவுக்கார் தாம் கொணர்ந்திருந்த சவரன்களை சிறிய சிறிய கித்தான் பைகளில் மளிகை கடைகளில் மூட்டைகளை அடுக்கி வைப்பது போல ஒரு மூலையில் அடுக்கி வைத்திருந்தார். எல்லா மூட்டைகளும் கட்டி அரக்கு சீல் வைக்க பெற்றிருந்தன. ஆனால் மேலே இருந்த மூட்டை சீல் வைக்கப்படவில்லை. நூல் கயிற்றினால் கட்டி வைக்கப்பட்டிருந்தது.
சவுக்கார் அங்கு சென்று அந்த மூட்டையின் கட்டை அவிழ்த்து வலது கையை உள்ளே விடுத்து ஒரு பிடி சவரன்களை அள்ளி கையை வெளியே எடுத்து தமது பக்கத்தில் இருந்த கல்யாணத்திடம் காட்டினார். அவருடைய கையில் சுமார் 20 புதிய சவரன்கள் தகதகமயமாக மின்னி கண்களை பறித்தன. அதை கண்ட கல்யாணம் பிரமித்து போனவராய் சவுக்காருடைய கையில் இருந்த சவரன்களில் சிலவற்றை எடுத்து ஆராய்ந்து தட்டி பார்த்தார். அவை சென்ற வருஷத்தில் பொறிக்கப்பட்ட ஒழுங்கான நாணயங்கள் என்பது சந்தேகமற தெரிந்தது. அவர், சரிதான், வையுங்கள். இதே துறையில் தலைமுறை தலைமுறையாய் பழகுகிறவர்களான நீங்கள் தப்பான சவரன்களை வாங்குவீர்களா? வாருங்கள், ஹாலுக்கு போவோம் என்று கூறியபடி முன்னிருந்த இடத்திற்கு செல்ல சவுக்கார் பையை மறுபடி கட்டி வைத்துவிட்டு வந்து ஹாலில் முன்போல உட்கார்ந்து கொண்டார். இவ்வாறு அவர்கள் இருவரும் மேலும் சொற்ப நேரம் பேசிக் கொண்டிருந்த பின்னர் கல்யாணம் அவ்விடத்தை விட்டு எழுந்து தமது இருப்பிடத்திற்கு சென்றார். அன்றைய தினம் வேறு எவ்விதமான புதிய சம்பவமுமின்றி கழிந்தது. மறுநாள் மாலையில் சவுக்கார் தமது ஹாலில் கிராமபோன் சங்கீத கருவிகளை வைத்து சுவாரஸ்யமான பாட்டுக்களை பாட செய்து இன்பகரமாக கேட்டபடி பொழுதை போக்கிக் கொண்டிருந்தார். அவ்வாறு 5-6 பாட்டுகள் பாடப்பட்டன. படியில் யாரோ ஏறி வந்த ஓசையை கேட்டு கிராமபோன் மிஷினை நிறுத்திவிட்டு தமக்கு எதிரில் மேஜை பெட்டியின் மீதிருந்த ஏதோ ஒரு கணக்கு புஸ்தகத்தை பிரித்து அதிலிருந்த புள்ளி விவரங்களை கவனமாக பார்த்தபடி இருந்தார். அப்போது கல்யாணம் புன்னகை தவழ்ந்த முகத்தோடு அங்கே வந்து, ராம் ராம் சவுக்கார் என்று கூறி நமஸ்காரம் செய்தார். அதை கேட்ட சவுக்கார் திடுக்கிட்டு நிமிர்ந்து, ஓ நீங்களா, நமஸ்கார், வாங்கோ உட்காருங்கோ, எங்கே நேத்து உங்க தர்ஷன் கிடைக்கல என்றார். கல்யாணம் அவருக்கு எதிரில் உட்கார்ந்து கொண்டவராய், நேற்று இங்கே இருந்து போனேனா, ஊரில் என் சம்சாரத்தினிடமிருந்து ஒரு கடிதம் வந்தது. பிள்ளை பெற்ற பிறகு அவளுடைய உடம்பு சரிப்பட்டு வரவில்லையாம். குழந்தைக்கும் அடிக்கடி ஏதாவது கோளாறு ஏற்பட்டு கொண்டே இருக்கிறதாம். சில மருந்துகளும் வேறு பல சாமான்களும் வாங்கி அனுப்பும்படி எழுதியிருந்தாள். பல இடங்களுக்கு போய் எல்லாவற்றையும் வாங்கி பார்சல் பண்ணி அனுப்ப இன்று பகல் வரையில் பிடித்தது. நேற்று முதல் உங்களை பார்க்காமல் இருந்தது எனக்கு ஒரு யுகம் போல் ஆகிவிட்டது. இப்போது நான் வந்ததிலும் ஒரு பெரிய விசேஷம் இருக்கிறது. நான் முக்கியமான 2 செய்திகள் உங்களுக்கு கொண்டு வந்திருக்கிறேன் என்றார். ரொம்ப சந்தோஷம், சொல்லுங்கோ கேட்கலாம் என்றார் சவுக்கார். இங்கே வேறு யாரும் இல்லை. நாம் பேச வேண்டிய விஷயம் நிரம்பவும் ரகசியமானது. அது வேறு எவருடைய காதிலும் படக்கூடாது என்றார் கல்யாணம். எங்கே யார் இருக்காங்கோ? நாம இன்னும் குமாஸ்தா கூட நியமிக்கல. நாம ஒருத்தர், நம்ம சமயக்காரன் ஒருத்தன், 2 பேர். சமயக்காரன் கீழே சமய ரூம்ல இருக்கிறாங்கோ. நாம பேசுறது யாருக்கும் கேட்காதுங்கோ.
என்றார் சவுக்கார். சில தினங்களுக்கு முன் இந்த கடையில நடந்த திருட்டு சம்பந்தமாய் பக்கத்து வீட்டு வக்கீல் நாராயண ஐயர், அவருடைய தம்பி, வேலைக்காரன் ஆகிய 3 பேர்களையும் ரிமாண்டில் வைத்திருந்தார்களா? அவர்களை இன்றைய தினம் ஜாமீனில் விட்டுவிட்டார்கள் என்றார் கல்யாணம். அப்படியானா வக்கீல் ஐயாவும் அவங்க தம்பியும் வேலைக்காரனும் அவங்க வீட்டுக்கு வந்திருப்பாங்கோ என்றார் சவுக்கார். உடனே கல்யாணம், ஓ, வந்துவிட்டார்கள். இந்த வக்கீல் ஐயா உங்களுக்கு சிநேகிதக்காரருன்னு நீங்க சொன்னாங்களே, போய் பார்க்க வேணாமா என்று கேட்டார் சவுக்கார். நான் இப்போது அவரை பார்த்துவிட்டுத்தான் இங்கே வந்தேன். என் சிலை ஒன்று அந்த திருட்டில் சம்பந்தப்பட்டிருக்கிறதாகையால் ஒருவேளை நானும் அவர் மேல் சம்சயம் கொண்டிருப்பதாக அவர் நினைத்து கொள்வது சகஜமல்லவா? ஆகையால் நான் போய் அவரை போலீசார் விட்டதை பற்றி எனக்கு ஆயாசமே இல்லை என்று உபச்சார வார்த்தை சொல்லிவிட்டு வந்தேன் என்றார் கல்யாணம். அப்படியானா அவருக்கு தெரியாம அவர் வீட்டு வழியா ஜாமான எப்படி கொண்டு போனாங்கோ? அவர் அப்ப வீட்டுல இல்லாம எங்கே போனாரு? அவரு தம்பியும் வேலைக்காரனும் கதவை தாப்பா போட்டுக்கின்னு பொழுது விடியற வரையில ஏன் திறக்காம இருந்தாங்கோ? இந்த 3 பேருக்கும் தெரியாம திருட்டு போலேங்கிறது மாத்திரம் நிச்சயம் என்றார் சவுக்கார். இவர்கள் உடந்தையா இல்லாவிட்டால் இந்த திருட்டு ஒரு நாளும் நடந்திருக்காது, அது வரையில் நிச்சயம். ஆனால் சொத்துக்கள் இப்போது வேறொருவருடைய வசத்தில் இருக்கின்றனவென்று அனுமானிப்பதற்கு எனக்கு ஒரு தகவல் எட்டியிருக்கிறது என்றார் கல்யாணம். சவுக்கார் வியப்போடு, ஓகோ, அப்படியானா நீங்க போலீசாருக்கு தெரியாம துப்பு விசாரிக்கிறாங்கோ? ஆளு தெரிஞ்சு போனா சொத்தும் அம்புட்டுக்கும். கல்யாணம் சந்தோஷ முகமலர்ச்சி காட்டி, நான் போய் துப்பு விசாரிக்கவில்லை. நான் எந்த மூலையை கண்டேன்? இன்றைய தபாலில் தானாகவே என்னை தேடிக்கொண்டு ஒரு கடிதம் எனக்கு வந்திருக்கிறது. இதோ இருக்கிறது அந்த கடிதம், நீங்களே படியுங்கள் என்று கூறி சட்டை பையிலிருந்து ஒரு கடிதத்தை எடுத்து சவுக்காரிடம் கொடுத்தார். நம்புளிக்கு தமிழ் படிக்க தெரியாதுங்கோ, நீங்களே படியுங்கோ, கேட்கலாம் என்றார் சவுக்கார். உடனே கல்யாணம் அந்த கடிதத்தை பிரித்து அடியில் வருமாறு படித்தார். இந்த ஒரு மாத காலத்திற்குள் களவாடப்பட்ட அன்னி பெசண்டின் 3 சிலைகளும் மோகன்மல் சவுக்காருடைய வைரங்களும் நகைகளும் முதலிய எல்லா சொத்துக்களும் இப்போது என் வசத்தில் இருக்கின்றன. ஒரு முக்கியமான காரணத்தை முன்னிட்டு சொத்துக்கள் யாவும் அபகரிக்கப்பட்டனவானாலும் அவைகளை நாங்கள் உபயோகப்படுத்திக் கொள்ள விரும்பவில்லை. முக்கியமாய் அன்னி பெசண்டின் சிலைகள் நாங்கள் வைத்து உபயோகிப்பதும் அனுசித்தமானது. அவைகளை விற்பதும் அபாயகரமானது. அவைகளை அழித்து விடுவது சுலபமான காரியமானாலும் பெரிய பொருட்செலவின் மேல் தயாரிக்கப்பட்ட சிலைகள் அழித்து வீணாவதற்கும் எங்கள் மனம் இடம் தரவில்லை. ஆனால் சவுக்காருடைய வைரங்கள், நகைகள் முதலியவற்றை விற்பது சுலபமான காரியமானாலும் சந்தேகத்திற்கு இடமின்றி அவைகளை விற்க வேண்டுமானால் ஒவ்வொரு நகையாக பல இடங்களில் விற்க வேண்டும்.
25 லட்சம் ரூபாய் பெறத்தக்க ஏராளமான நகைகளை விற்பதற்கு பல மாத காலம் பிடிக்கும். அல்லது அவைகளை சென்னை பட்டணம் முதலிய இடங்களில் மொத்தமாய் விற்க முயன்றால் மொத்த தொகையில் கால் பாகம் தேறுவதும் பிரயாசை. 25 லட்சம் ரூபாய் பெறத்தக்க அருமையான பொருள்களை அநியாய விலைக்கு விற்பதை விட அவைகளை அவற்றின் சொந்தக்காரரிடத்தில் கொடுத்துவிட்டால் அவர்கள் சந்தோஷம் அடைவதோடு அவைகளுக்கு மனதார தகுந்த சன்மானம் கொடுப்பார்கள். நாங்கள் இது விஷயத்தில் பழைய சௌக்காரிடம் நேரில் எவ்வித சம்பந்தமும் வைத்துக் கொள்ள விரும்பவில்லை. இப்போது புதிதாய் வியாபாரம் செய்ய ஆரம்பித்திருக்கும் சோஹன்மல் சௌக்கார் என்பவரும் நீங்களும் அந்யோன்ய நேசர்களாக இருப்பதால் அவர் மூலம் இந்த வியாபாரத்தை நீங்கள் பேசி முடிக்கும் பட்சத்தில் சௌக்காருடைய கடையிலிருந்து களவாடப்பட்ட சொத்துக்கள் யாவற்றையும் நான் அவருக்கு கொடுத்து விடுகிறேன். அவர் எனக்கு 5 லட்சம் ரூபாய் ரொக்கமாக கொடுத்து விட வேண்டும். அது நோட்டாக இருப்பது கூடாது, ரூபாயாகவோ சவரனாகவோ இருக்கலாம். இதற்கு சௌக்கார் ஒப்புக்கொண்டால் நீங்கள் சம்மதம் என்று காகிதத்தில் எழுதி ஓர் உரைக்குள் போட்டு ஒட்டி மேல் விலாசம் இல்லாமல் அதை ஆற்றங்கரை பாலத்திற்கு தெற்கில் இருக்கும் அரச மரத்தின் அடியில் உள்ள நாகசிலைக்கடியில் பின்புறத்தில் வெளியில் தெரியாமல் சொருகி வைக்கவும். அது என்னிடம் உடனே வந்து சேரும். நாளைய தினம் இரவு சுமார் 10:30 மணிக்கு உங்களுடைய வீட்டின் வாசல் திண்ணையின் மேல் உங்களுடைய சிலை பெட்டி வந்து உட்கார்ந்திருக்கும். அதை நீங்கள் ஆட்களின் உதவியை கொண்டு ரகசியமாக சௌக்காருடைய வீட்டில் கொண்டு போய் வைத்துவிட்டு வந்துவிடுங்கள். பெட்டி விசை வைத்த பெட்டி என்பது உங்களுக்கு தெரியும். அதை திறக்கும் விசை எங்கே இருக்கிறது என்பதும் உங்களுக்கு தெரியும். நீங்கள் நேரில் போக பயந்து ஆட்களின் மூலம் பெட்டியை அனுப்பலாம். அதற்காக இரவு 12 மணிக்கு பெட்டி தானே திறந்து கொள்ளும்படி அதன் விசையை 12 மணியில் திருப்பி வைத்து அனுப்புகிறேன். நீங்கள் நேரில் போனால் அதை எப்போது வேண்டுமானாலும் திறக்கலாம். நீங்கள் போகாவிட்டால் அது தானாகவே சரியாக 12 மணிக்கு திறந்து கொள்ளும். மற்றவருக்கு அதை திறக்க வழி தெரியாது. பெட்டி திறந்து கொண்டவுடன் அதற்குள் 12.5 லட்சம் ரூபாய் பெருமானமுடைய நகைகள் இருப்பதை சவுக்கார் பிரத்யக்ஷமாக காண்பார். சவுக்கார் நகைகளை பார்த்து திருப்தி செய்து கொண்டு 5 லட்சம் ரூபாயும் மறுநாள் உங்களிடம் கொடுக்கட்டும். அதை நான் ஒரு ஆளை அனுப்பி பெற்றுக்கொள்கிறேன். அன்றைய தினம் இரவில் இன்னொரு 12.5 லட்சம் ரூபாய் பெருமான நகைகளும் உங்கள் சிலைகள் இரண்டும் உங்களுடைய வீட்டிற்கு வந்து சேரும். நகைகளை நீங்கள் சவுக்காரிடம் சேர்த்து விடுங்கள். சிலைகளை நீங்கள் எடுத்துக்கொள்ளுங்கள். சாஸ்திரியாருடைய சிலையும் அவருடைய சங்கத்திற்கு போய் சேர்ந்துவிடும். ஆற்றங்கரையில் நான் கடிதத்தை எடுக்கும் போதோ, பெட்டியை உங்கள் வீட்டில் வைக்கும் போதோ, உங்களிடம் பணத்தை என்னுடைய ஆள் பெறும்போதோ, ஆட்களை கொண்டோ போலீசாரை கொண்டோ என்னையோ என்னுடைய ஆட்களையோ பிடிக்க முயற்சித்தால் உங்கள் முயற்சி பலியாது.
உங்கள் உயிரும் சவுக்காருடைய உயிரும் யமன் உலகிற்கு போய்விட்டனவென்றே நீங்கள் நிச்சயமாய் எண்ணிக்கொள்ளலாம். இந்த ஏற்பாட்டின்படி நாணயமாய் நடந்து கொள்ள உங்கள் இருவருக்கும் விருப்பமானால் கடிதம் எழுதி நான் குறிப்பிட்ட இடத்தில் வைக்கலாம். இப்படிக்கு அநாமதேயன் என்று எழுதியிருந்ததை கல்யாணம் படித்து காட்டவே அதை கேட்ட சவுக்கார் அபாரமான சந்தோஷ முகமலர்ச்சி காட்டி, ஏது இவன் திருடனிலும் பரம யோகியனா காணப்படுறாங்கோ, இவ்வளோ தயாளமா நடந்து கொள்ற திருடன் கூட இந்த உலகத்துல இருக்கிறானாங்கோ. சரி, நாம இதற்கு இணங்குறோங்கோ, நீங்க என்ன சொல்றீங்கோ என்றார். உடனே கல்யாணம், நான் உங்களுக்கும் அவனுக்கும் நடுவில் இருந்த சொத்தை ஒருவரிடத்திலிருந்து மற்றவரிடம் சேர்க்க வேண்டும். அப்போது போலீசார் பிடித்து கொண்டால் என் பாடு கடினமாகிவிடும். நீங்கள் எனக்கொன்றும் தெரியாதென்று சொல்லும் பட்சத்தில் நான் தப்ப முடியாது என்றார். அதற்கு சர்க்கார், நம்பிளுக்காக வேலை செய்யும் உங்களை நாம நடுவுல சந்தியில விட்டா நம்மள போல பதறு எவனும் இருக்க மாட்டாங்கோ. உங்களுக்கு அதைரியமா இருக்கும் பட்சத்துல நாம கைப்பட உங்களுக்கு ஒரு கடிதம் எழுதி தராங்கோ, அதை வச்சுக்கொள்ளுங்கோ. இந்த அனாமதேய கடிதத்தை நீங்க காட்டியதாகவும் நாம வேண்டுகோளின் மேல மத்தியஸ்தமாயிருந்து இதை நடத்துனதாகவும் நான் எழுதி தரேங்கோ. அதை கேட்ட கல்யாணம், சரி, அதுதான் சரி, அப்போதுதான் எனக்கு தைரியம் உண்டாகும். சவுக்காருடைய நகைகளை நான் அல்லவா நடுவில் நின்று உங்களிடம் சேர்க்க வேண்டும். அப்போது போலீசார் பிடித்து கொண்டால் என் பாடு திண்டாட்டமாகிவிடும். அதற்கு உங்கள் கடிதமே சரியான பாதுகாப்பு. ஆமா, இந்த விஷயத்தை நீங்கள் பழைய சவுக்காருக்கு சொல்ல வேண்டாமா? உடனே சவுக்கார், இப்போ நாம இதை சொல்ல விரும்பலிங்கோ. நாம 5 லட்சம் ரூபாயா பெருமானமுடைய பவுன்களை கொடுத்து நகையெல்லாம் வாங்கி கொண்டு காரியம் பூர்த்தியா முடிஞ்சோடனே பிறகு அவசியமானா அவரிடம் சொல்லலாங்கோ. சரி, இப்போதே கடிதம் எழுதி கொடுக்குறேங்கோ. நம்மளுடைய பாஷையில் எழுதுனா அது உங்களுக்கு தெரியாதுங்கோ. நான் இங்கிலீஷ் படிச்சிருக்கிறேங்கோ, இங்கிலீஷில் எழுதி தர்றேங்கோ என்றார். அதுதான் நல்லது, இங்கிலீஷிலேயே எழுதுங்கள் என்றார். உடனே சோஹன்மல் சவுக்கார் சற்று முன் கூறியபடி ஒரு கடிதம் எழுதி கல்யாணத்தினிடம் கொடுக்க அவர் அதை பெற்றுக்கொண்டார். சவுக்கார் அனாமதேய கடிதத்தை வாங்கி அதை பத்திரமாய் தம்மிடம் வைத்துக் கொண்டார். பிறகு கல்யாணமும் செலவு பெற்றுக்கொண்டு எழுந்து போய் சேர்ந்தார்.
வடுவூர் கே. துரைசாமி ஐயங்காரின் இந்த நாவலை உங்களுக்காக வாசித்தது நிமா மனோ. கேட்டு மகிழ்ந்து விரும்பி பகிர்ந்து பதிவு செய்யவும். நன்றி.